வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, நாளை மார்ச் மூணாம் தேதி மார்ச் மூணாம் தேதி முதல் நான்கு புதிய ரயில்கள் அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. அது எந்தெந்த ரயில்கள் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சென்னை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நிச்சயமாக போக்குவரத்திற்கு பயனுள்ளதாக இருப்பது நிச்சயமாக மின்சார ரயில்கள் அப்படிங்கிறதுல எல்லளவும் மாற்றம் அப்படிங்கிறது கிடையாது. இன்றைக்கி மின்சார ரயில்கள் இல்லை அப்படின்னா சென்னை ஏற்கனவே டிராஃபிக்கில் மொழி பிதுங்கி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இன்னும் அதனுடைய நிலைமை அப்படிங்கிறது ரொம்பவும் மோசமாயிடும். பெரும்பாலான மக்கள் பணிக்கு செல்வோர் மற்றும் கல்வி சம்பந்தமாக பயணப்படுவோர் எல்லோருமே பயன்படுத்தக்கூடியது மின்சார ரயில்களைத்தான். அந்த வகையில் நாளை மார்ச் மூணாம் தேதியில் இருந்து சென்னை ரயில்வே பிரிவிற்குட்பட்ட பகுதிகளில் நான்கு மின்சார ரயில்கள் அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. அதில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் நாற்பத்தி மூணு ஜீரோ பதிமூணு மூர் மார்க்கெட் காம்ப்ளெக்ஸில் இருந்து ஆவடி வரைக்குமே இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. இந்த ரயில் கிளம்பக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா காலை பதினொன்று பதினஞ்சு மணிக்கு பதினொன்னே காலுக்கு மூர் மார்க்கெட் காம்ப்ளெக்ஸில் இருந்து புறப்பட்டு ஆவடி நோக்கி செல்லக்கூடிய ரயிலாக இருக்கிறது. அதே மாதிரி இரண்டாவதாக ட்ரெயின் நம்பர் நாற்பத்தி மூணு ஜீரோ ஜீரோ ஆறு அப்படிங்கிற நம்பரில் ஆவடியில் இருந்து மூர் மார்க்கெட் காம்ப்ளெக்ஸ் நோக்கி இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயில் அதிகாலை அஞ்சு இருபத்தி அஞ்சு மணிக்கு ஆவடியிலிருந்து புறப்பட்டு மூர் மார்க்கெட் காம்ப்ளெக்ஸை நோக்கி செல்லக்கூடிய ரயிலாக இருக்கிறது. அதிகாலை நேரத்தில் நம்ம நிச்சயமாக இந்த ரயிலை பயன்படுத்திக் கொள்வதற்கு வசதியாக இருக்கும். மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் நாற்பத்தி ரெண்டு ஜீரோ முப்பத்தி அஞ்சு மூர் மார்க்கெட் காம்ப்ளெக்ஸில் இருந்து கும்மிடிப்பூண்டி வரைக்குமே இயக்கப்படக்கூடிய லோக்கல் மின்சார ரயில். இந்த ரயில் மூர் மார்க்கெட் காம்ப்ளெக்ஸில் இருந்து நைட்டு பத்து முப்பத்தி அஞ்சு மணிக்கு புறப்பட்டு கும்மிடிப்பூண்டி நோக்கி செல்லக்கூடிய ரயிலாக இருக்கிறது. இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் நாற்பத்தி ரெண்டு ஜீரோ பதினாலு கும்மிடிப்பூண்டியில் இருந்து புறப்பட்டு மூர் மார்க்கெட் காம்ப்ளெக்ஸ் வரைக்கும் செல்லக்கூடிய ரயில். இந்த ரயில் தினமும் காலையில் ஒன்பது பத்து மணிக்கு மூர் மார்க்கெட் காம்ப்ளெக்ஸை நோக்கி செல்லக்கூடிய ரயில் கும்மிடிப்பூண்டியிலிருந்து புறப்பட்டு செல்லக்கூடிய ரயிலாக இருக்கிறது. ஒரு பிஸியான நேரத்தில் இந்த நான்கு ரயில்கள் அறிமுகப்படுத்துறது அப்படிங்கிறது நிச்சயமாக சென்னை வாழ் மக்களுக்கு மட்டுமல்ல, நம்ம இங்கிருந்து போய் பணி மற்றும் கல்விக்காக பயணப்படக்கூடிய ஒரு நிலை வரும்போது நிச்சயமாக இந்த ரயில்கள் எல்லாம் நமக்கு பயனுள்ள ரயில்களாக இருக்கும். நாளைக்கு நான்கு புதிய ரயில்கள், மறந்து விடாதீர்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.